அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவல் எழுபத்தி ஒன்றிலிருந்து எழுபத்தி நாலு வரை உள்ள வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். சாக்கிராது சாக்கிராத தனிவெளி தனிவெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெரும் ஜோதி. சுட்டுதற்கு அரிதாம் சுகாதீத வெளியெனும் அட்டமேல் சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இதுதான் அந்த நாலு வரிகள். முதல் இரண்டு வரிகள் சாக்கிராதீத தனிவெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெரும் ஜோதி. இப்போ நம்மளுக்கெல்லாம் தெரியும், இந்த நிறைய யோகங்களை பற்றிலாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். நிறைய பேரும் யோகங்கள் பண்ணுறதையும் நம்ம பார்த்துருக்குறோம். அந்த அட்டாங்க யோகம், பலவிதமான யோகங்கள் இருக்குது. அதை முடிந்த முடிவாக என்ன ஆகும் அப்படின்னா சமாதிக்கு போயிடுவாங்க. வள்ளல் பெருமானார் தான் இந்த யோகத்தெல்லாம் அவர் ப்ரிஃபர் பண்ணவே இல்லை. அந்த யோகம்லாம் வந்து நம்மளை வந்து அந்த சமாதி நிலைக்கு கொண்டு போய் தான் விடும். அதில் போனீங்கன்னா உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. ஏன்னா வள்ளல் பெருமான் வந்து இந்த சு சமரச சுத்த சன்மார்க்கத்தை வந்து என்ன சொல்கிறாருன்னா ஒரு சகஜ மார்க்கம்னு சொல்கிறாரு. சகஜ பழக்கமே பழக்கம், சமாதி பழக்கம் பழக்கம் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சமாதியில் போயிட்டோம்னா அவங்கள போய் ஒரு இடத்துல அவங்க உயிரோட இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து என்ன பண்ணிடுவாங்க, சமாதி வச்சுட்டே இருப்பாங்க. அதனால் வந்து எந்த ஒரு இவர் சொல்கிற மாதிரி இந்த சன்மார்க்கத்துக்கும் அதுக்கும் வந்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதனால் வந்து இவர் வந்து அந்த யோக முறைகளை வந்து வள்ளல் பெருமான் எந்த இடத்துலையுமே வந்து பரிந்துரைக்கவே இல்லை. அதை வந்து நம்ம சுத்த சன்மார்க்கிகளான நம்ம வந்து கண்டிப்பாக அதை தெரிஞ்சுக்கிறணும். அப்போ அவரே வந்து ஒரு வெண்ணிலா கண்ணின்னு ஒரு பாட்டிலேயே சொல்கிறாரு, தன்னை அறிந்து இன்பமுற வெண்ணிலாவே ஒரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே அப்படின்லாம் பாடுறாரு. ஸோ இதெல்லாம் நம்ம மனசில் வச்சு பார்க்கும்போது இந்த சாக்கிராதீத தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெரும் ஜோதி அப்படின்னு அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னு பார்த்தோம்னா, ஜ சாக்கிரம் அப்படின்றது வந்து விழிப்பு நிலை. நம்ம நாலு விதமான நிலைகளை சொன்னோம்ல, விழிப்பு நிலை, உறக்க நிலை, கனவு நிலை, துரியம், அப்புறம் துரியாதீதம், இப்படியே போகுது. நம்மளுடைய ஒவ்வொருடைய ஒவ்வொரு மனிதனும் இந்த இதில் தான் போயிட்டுருக்காங்க. அந்த மூணு நிலைகளில் இருப்பாங்க. நம்ம துரியம் துரியாதீதம்லாம் நம் பெறக்கூடிய அனுபவங்கள், அதெல்லாம் இருந்தால் தான் நம்ம கடவுள் நிலையை நோக்கி பயணிக்கிறோம்னு அர்த்தம்.
இப்போ இந்த இடத்துல வந்து சாக்கிரம் என்பது விழிப்பு நிலை. இந்த விழிப்பு நிலையில் வந்து மனமற்ற நிலை, அதுக்கு போகணும். அதைத்தான் ஒரு இந்த சாக்கிரா அதீத தனி வெளியாய், அதுதான் ஒரு தனி வெளின்னு சொல்கிறாரு. அதாவது இந்த விழிப்பு நிலையிலேயே மனமற்ற நிலைக்கு போனால் தான் நம்மளுக்கு வந்து கடவுள் அனுபவம் கிடைக்கும். அதைத்தான் அவர் வந்து என்ன சொல்கிறாரு, தனி வெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெரும் ஜோதி. அதாவது விழிப்பு நிலையின் அதீதத்தில் சிற்சபையாகிய புருவ மத்தியில் மனம் அடங்கும் ஒப்பற்ற அனுபவம் ஏற்படும் போது எல்லா நிறைவுகளையும் உண்டாக்கி தருகின்ற அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தான் இந்த ரெண்டு வரியில் பொருள் பொருள் எடுத்துக்கிறணும். வள்ளல் பெருமானுக்கு இந்த நிறைவு கிடச்சிருக்கு அப்படின்றத அவர் பாடியிருக்காருன்னா திருவருட்பாவில் நிறைய இடங்களில் அவர் இந்த நிறைந்த நிறைவு, அதாவது அந்த பூரணத்துவம் பெற்றதை வந்து அவர் வந்து பாடியிருக்கிறாரு. அதை வந்து நான் வந்து உங்களுக்கு சான்றாக ஒரு ரெண்டு பாடலை நான் பாடுறேன். என்னோடய சிற்றறிவு கெட்டின வரைக்கும் நான் திருவருட்பாலேருந்து தேடினதில் கிடைச்ச ஒரு ரெண்டு விதமான பாடல்களை உங்களுக்கு பாடி இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கமாக அது அமையும். அப்புறம் மீதி உள்ள ரெண்டு வரியை பார்ப்போம். அதாவது என்ன பாடியிருக்காருன்னா, ஊதூது சங்கே அப்படின்னு சொல்லி ஒரு கீர்த்தனை பாடல்கள் இருக்குது. அதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, கைவிட மாட்டான் என்று ஊதூது சங்கே, கனக சபையான் என்று ஊதூது சங்கே, பொய்விடச் செய்தான் என்று ஊதூது சங்கே, பூஜை பலித்ததென்று ஊதூது சங்கே, தூக்கம் தொலைத்தான் என்று ஊதூது சங்கே, துன்பம் தவிர்த்தான் என்று ஊதூது சங்கே, ஏக்கம் கெடுத்தான் என்று ஊதூது சங்கே, ஏம சபையான் என்று ஊதூது சங்கே, பொன்னடி தந்தான் என்று ஊதூது சங்கே, பொன்னம்பலத்தான் என்று ஊதூது சங்கே, இன்னல் அறுத்தான் என்று ஊதூது சங்கே, என்னுள் அமர்ந்தான் என்று ஊதூது சங்கே, அச்சம் தவிர்த்தான் என்று ஊதூது சங்கே, அம்பலவாணன் என்று ஊதூது சங்கே, இச்சை அளித்தான் என்று ஊதூது சங்கே, இன்பம் கொடுத்தான் என்று ஊதூது சங்கே, என் உயிர் காத்தான் என்று ஊதூது சங்கே, இன்பம் பலித்ததென்று ஊதூது சங்கே, பொன் உரு தந்தான் என்று ஊதூது சங்கே, பொற்சபை அப்பன் என்று ஊதூது சங்கே, சிவமாக்கி கொண்டான் என்று ஊதூது சங்கே, சிற்றம்பலத்தான் என்று ஊதூது சங்கே, நவநோக்கு அளித்தான் என்று ஊதூது சங்கே, நான் அவன் ஆனேன் என்று ஊதூது சங்கே. பார்த்தீங்களா எப்படி அந்த இங்கே அவர் சொன்ன அந்த பூரணத்துவம், அதாவது என்ன சொல்கிறாரு, சாக்கிராதீத தனிவெளியாய் நிறைவு ஆக்கிய சிற்சபை அருட்பெருஞ்சோதி. இந்த நிறைவுகள் பாருங்கள், எத்தனை விதமான அனுபவங்கள் அவர் சொல்கிறார் பாருங்கள். இதெல்லாம் அவர் பெற்ற நிறைவுகள். இன்னும் கூட ஒரு இதில் பாடியிருக்கிறாரு, க கையறவு இல்லாத நடு கண்புருவ பூட்டு கண்டு களி கொண்டு திறந்து உண்டு நடு நாட்டு, ஐயர் மிக உய்யும் வகை அப்பர் விளையாட்டு, ஆடுவது என்றே மறைகள் பாடுவது பாட்டு.
சிற்சபையும் பொற்சபையும் சொந்தமெனது ஆச்சு, தேவர்களும் மூவர்களும் பேசுவது என் பேச்சு, இச்சமய வாழ்வில் எனக்கு என்னை இனி ஏச்சு, என் பிறவி துன்பமெல்லாம் என்றோடே போச்சு. ஐயர் அருட்ஜோதி அரசாட்சி எனதாச்சு, ஆரணமும் ஆகமமும் பேசுவது என் பேச்சு, எய்யுலக வாழ்க்கையில் எனக்கு என்ன இனி ஏச்சு, என் பிறவி துன்பமெல்லாம் இன்றோடே போச்சு. பாருங்கள், எவ்வளோ தெளிவாக அவர் பெற்ற அந்த இதெல்லாம் சொல்கிறார் பாருங்கள். அவர் பெற்ற அந்த நிறைவு, அந்த நிறைவான அந்த பூரணமான அந்த இன்பத்தை பற்றி இந்த மாதிரி நிறையா இடங்களில் பாடியிருக்கிறாரு. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இந்த ரெண்டு இதை பாடியிருக்கிறேன். இது வந்து இந்த ரெண்டு வரிகளுக்கான விளக்கமாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். இப்போ மீதி உள்ள ரெண்டு வரிகளுக்கான விளக்கத்தை பார்ப்போம். சுட்டுதற்கு அரிதாம் சுகாதீத வெளியெனும் அட்டமேர் சிற்சபை அருட்பெரும் ஜோதி. அதாவது சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி, அந்த சிற்சபை, அந்த சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி, அந்த சிற்சபை வந்து சுட்டுதற்கு அரிதாம் சுகாதீத வெளியெனும் அட்டமேல் சிற்சபை அப்படின்றாரு. அந்த சிற்சபை வந்து எங்கன்னு நம்ம அதை கண்டுபிடிக்க முடியாது, ரொம்ப அரிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு வந்து போனதில் வந்து நம்ம அந்த சுகம்லாம் வந்து அந்த பூரண சுகம் எப்படி எப்படிலாம் கிடைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது இப்போ அவரே வள்ளல் பெருமானே சொல்லுவார், அருட் நான் சொல்கிற இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரை வந்து நீங்கள் உணர உணராத வரைக்கும், அதாவது அதுக்கு வந்து ஒரு விளக்கம் ஒன்று சொல்லுவார். ஒரு பதார்த்தத்தை நாம் சுவைத்து அதன் அந்த சுவையை வந்து உணராத வரைக்கும் அதுக்கு மேலே நம் அதுக்கு மேலே நம்ம இச்சை செல்லாது அப்படின்னு சொல்லுவார். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு லட்டு இருக்குது. அந்த லட்டை வந்து அது சுவைச்சு பார்த்தா தான் அதோட அந்த சுவைச்சு அதை நம்ம உணர்ந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு அது அந்த இதே பிடிக்கும். அது வரைக்கும் நம்ம சுவைக்காமே பார்த்துக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது பலன் அளிக்காது. நம்ம வந்து அதை வந்து ஒரு பெருசாகவே எடுத்துக்கிற மாட்டோம். அது உண்மையே நம்மளுக்கு விளங்காது. அதை வந்து வள்ளல் பெருமான் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அதைத்தான் நம்ம போன வரியிலையும் அதான் பார்த்தோம். இப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, சுட்டுதற்கு அரிதாம், அந்த சிற்சபை வந்து அது எங்கேன்னு அதை வந்து கண்டுபிடிச்சி அந்த அதைத்தான் வந்து சுகாதீத வெளின்றார். சுட்டுதற்கு அரிதாம் சுகாதீத வெளி எனும் அட்டமேல் சிற்சபை அப்படின்றாரு. இந்த அட்டம்ன்றது பார்த்திங்கன்னா எட்டுன்னு எட்டுன்னு வரும். அட்டம்னா எட்டு. எட்டுன்னா தமிழ் எழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா எட்டுனா ஆ, ஆன்ற எழுத்து. ஆன்ற எழுத்து வந்து அகரம். அகரம் அப்படின்னா உயிர். அப்போ அந்த உயிராகிய சிற்சபை, உயிர் அந்த ஜீவாகாசமாகிய உயிர் விளங்கக்கூடிய இடம் வந்து சிற்சபை. அந்த சி அந்த சிற்சபை அந்த சிற்சபை வந்து சுட்டுதற்கு அரிது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஓகே, இந்த சுட்டுதற்கு அரிது அப்படின்னா வள்ளல் பெருமானே ஒரு ரெண்டு இடங்களில் வந்து ரெண்டு பாடல்களில் வந்து இதை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அது வந்து ஒரு நம்ம ஏற்கனவே பார்த்த ஆறாம் திருமுறையில் ஞானசரியைன்ற பாட்டு பார்த்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இருபதாவது பாடலில் இந்த வந்து இந்த இந்த சிற்சபை அனுபவம், சிற்சபையை வந்து அந்த தெரிந்து து துதித்திடுமீன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. நான் இப்போ படிக்கிறேன் பாருங்களேன். குறித்து உரைக்கின்றேன் இதனை கேண்மின் இங்கே வம்மின் கோணும் மனக்குரங்காலே நாணுகின்ற உலகீர் வெறித்த உம்மால் ஒரு பயனும் வேண்டுகிலேன் எனது மெய்யுரையை பொய்யுரையாய் வேறு நினையாதீர் பொறித்த மதம் சமயம் எல்லாம் பொய் பொய்யே அவற்றில் புகுதாதீர் சிவம் ஒன்றே பொருள் என கண்டறிமின் செரித்திடு சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின் சித்தியெல்லாம் இத்தினமே சத்தியம் சேர்ந்திடுமே. இங்கே என்ன சொல்லி போட்டிருக்காரு பாருங்க, செரித்திடு சிற்சபை நடத்தை தெரிந்து துதித்திடுமின் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மளுக்கு இது அது தெரியல. அப்போ அது தெரிந்து அது எங்கே இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சி அதை தெரிஞ்சு துதித்திடுமின்னு சொல்கிறாரு. அதுதான் இங்கே சுட்டுதற்கு அரிதுன்னு போட்டிருக்காரு பாருங்க. ரெண்டும் அந்த ஒரே மீனிங் தான். அப்போ சுட்டுதற்கு அரிதாக விளங்கக்கூடிய அந்த சுகாதீத வெளி, அதை தான் சுகாதீத வெளின்னு சொல்கிறாரு அந்த சிற்சபையை, அதில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி. ஸோ இந்த நாலு வரிகளுக்கான விளக்கம் இப்போ நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுவரை பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.